அதான் நடிகர் vishal IPS குறித்து பெருமையா பேசினாரா? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? நடிகர் vishal நேற்று நடைபெற்ற VIT vibrance fest 2024 என்கின்ற கல்லூரி விழாவில் பங்கேற்றார். விஷாலின் அடுத்த படமான ரத்னம் படத்தின் முதல் பாடல் அங்கு வெளியிடப்பட்டது. ரத்னம் படக்குழுவினர், இயக்குனர் ஹரி, samuthrakani, தேவி ஸ்ரீ பிரசாத் என அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அப்போது அக்கல்லூரி மாணவர் ஒருவர் விஷாலிடம் கேள்வி கேட்டார். உங்களுக்கு பிடித்தது EPS-ஆ இல்லை OPS-ஆ என கேட்டார். அதற்கு vishal, எனக்கு பிடித்தது IPS தான் என கூறினார். அப்போது மாணவர்கள் மத்தியில் விசில் சத்தம் பறந்தது. இந்த நிலையில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கும் நிலையில் ஏன் இப்போது EPS மற்றும் OPS குறித்து கேள்வி கேட்க வேண்டும், என்ன காரணம் என யோசித்த நிலையில் இந்த கேள்வி முன்பே திட்டமிடப்பட்டு கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழக மக்கள் மத்தியில் மட்டுமின்றி சினிமா நட்சத்திரங்கள் வரை பலர் பிரதமர் மோடியின் மீது எப்போதும் நல்ல மதிப்புகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் ஆட்சி செய்த இரண்டு திராவிட கட்சிகளுமே மோடியின் மீது சினிமா துறை வட்டாரத்தின் உள்ளேயும் எதிர்ப்பை உண்டாக்கி வைத்திருந்தார்கள். அதன் வெளிப்பாடுதான் எந்த பிரபல நடிகர்களும் பாஜகவிற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதை தவிர்த்து வந்தனர். ஆனால் annamalai வந்ததும் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறது. annamalai பிரதமர் மோடியின் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து எடுத்துக் கூற பல பொதுமக்களும் தற்போது வெளிப்படையாக பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது சினிமா துறையில் annamalaiக்கு ஆதரவான ஒரு கூட்டமே உருவாகி இருக்கிறதா? பலர் நேரடியாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யவும் தயாராக இருக்கிறார்களா? அதன் வெளிப்பாடுதான் தற்போது vishal annamalai IPS-இன் ஃபேன் என நேற்று பேசியது குறிப்பிடத்தக்கது. அரசியல் சர்ச்சைகளை தவிர்க்க IP Senthilnathan என vishal மறைமுகமாக கூறியதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் தமிழக மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, சினிமா துறை வட்டாரங்களிலும் மாற்றம் உண்டாகியிருக்கிறது என்பதை விஷாலின் பேச்சு தெல்ல தெளிவாக உணர்த்தியிருக்கிறது.
என்னோட கொஸ்டின் வந்து vishal சாருக்கு.
ப்ளீஸ்.
நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும், நீங்கள் கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ரொம்ப ஷார்ட்டான கொஸ்டின், கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ?
இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ சார், என்ன மீனிங் இதுக்கு?
ஐபிஎஸ்ங்க.
வாவ்.
என்னோட கொஸ்டின் வந்து vishal சாருக்கு.
ப்ளீஸ்.
நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும், நீங்கள் கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ரொம்ப ஷார்ட்டான கொஸ்டின், கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ?
இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ சார், என்ன மீனிங் இதுக்கு?
ஐபிஎஸ்ங்க.
வாவ்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.